ஒரு குடும்ப சிறுகதை இந்த வீடியோல கேட்க போறோம். எப்பவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சைதானா? இந்த சிறுகதையை எழுதியவர் லட்சுமி ராஜரத்னம் அவர்கள். கேட்கலாமா? வாசல் படி ஏறும்போதே தலை சுற்றியது ராமசர்மாவுக்கு. சட்டென்று நிலையை பிடித்து கொண்டார். இதை மருமகள் வனஜா பார்த்துவிட்டாள். சுரீர் என்று வார்த்தைகள் வீச்சுக்களாய் சுழன்றது. இப்ப வாக்கிங் போகட்டா என்ன? ரிட்டையர் ஆனா வீ பேசாம வீட்டுல இருக்கணும். சும்மா இருக்கிறது இல்ல, ஊரை சுத்துறது, அப்புறமா தலைய சுத்துறது, வயித்த போட்டுறதுன்னு சொல்றது. டாக்டர் கிட்ட போறதுக்கு கொட்டியா கிடக்குங்க. பதில் பேசாமல் வராத்தா மகிழ்ச்சேரில் சாய்ந்து கொண்டார். சி, என்ன வாழ்க்கடா இது என்று அலுத்துக் கொண்டார். வனஜா உள்ளே போய் என்ன சொன்னாலோ என்னவோ, பிள்ளை ஸ்ரீதர் வந்து தன் பங்கிற்கு திட்டிவிட்டு போனான். இந்த கலேபரத்தில் குழந்தைகள் மிரண்டு போய் டாட்டா கூட காட்டாமல் கான்வென்ட்டுக்கு நகர்ந்ததுகள். எல்லாம் டைனிங் டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், போட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. வெளியே போக வேண்டாம், எங்கேயாவது விழுந்து கிடந்தா எங்க மண்டை தான் உருளும் என்று கூறிய வனஜா அலுவலகத்திற்கு கிளம்பினாள். கீ கொடுத்த பொம்மை கணக்காக ஸ்கூட்டர் சாவியை சுழற்றியபடி ஸ்ரீதர் அவள் பின்னால் போனான். சி, இவனெல்லாம் பிள்ளையா? அப்பா, டேபிள்ல டிஃபன் வச்சிருக்கேன், பிளாஸ்க்ல காஃபி இருக்கு, பச்சை தண்ணீரை குடிக்காதீங்கோ, ஆறின வெந்நீர் இருக்கு, ஆ மாத்திரைகளும் வச்சிருக்கேன், சாப்பிட்டானதும் மறக்காம போட்டுக்கோங்கோ என்று பின்கட்டில் இருந்து வந்த குரலை கேட்டு தன்னை அறியாமல் ஜன்னல் வழியே பார்த்தார். பின்பக்கத்து போர்ஷன் மாலதிதான் தன் மாமனாருக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருந்தாள். நீ கவலைப்படாம போமா மாலு, நான் என்ன சின்ன குழந்தையா, நல்ல பொண்ணுமா என்று சிரித்த வெங்கட்ராமன் தள்ளாடியபடி கதவருகில் வந்தார். நீங்க இப்ப எதுக்கு வெளியே வரேல்? பச்சை குழந்தைதான்ப்பா நீங்க, உள்ள போங்கோ, மழை காத்து அடிக்கிறது, மார் சளி கட்டிக்கும், என்னப்பா நீங்க, அப்புறம் உங்க பிள்ளைக்கு யாரு பதில் சொல்றது என்று கடிந்து கொண்ட மாலதி கிழவரை பிடித்து படுக்கையில் படுக்க வைக்கிறாள். முரளி இன்னைக்கு வந்துடுவான்ல என்று கேட்டார் வெங்கட்ராமன். வந்துடுவாரு மாமா, நான் வரட்டுமா? வந்துடுவாருப்பா, நான் வரட்டுமா? புடவை மடிப்பு கால்களை தழுவ மாலதி கைப்பையுடன் நடக்கிறாள். அவள் கணவன் முரளிக்கு டூர் போகும் உத்தியோகம். கல்யாணமாகி பத்து ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இன்னும் இல்லை. இந்த போர்ஷனுக்கு குடி வந்து இரண்டு வாரங்கள் தான் ஆகின்றன. தன் தன் மருமகள் வனஜாவையும் மாலதியையும் எடை போட்டு பார்த்த ராமசர்மாவுக்கு சாப்பாடு உள்ளே இறங்கவில்லை. அவருக்கு பிடிக்காத குழம்பு வேறு. இப்படி மருமகள் கிட்டே அல்லாடக்கூடாது. பின்போர்ஷன் கிழவரைக் கண்டு பொறாமையாக இருந்தது அவருக்கு. நான்கு பிள்ளைகள் இருந்தும் கிழவர் மாலதியிடம் இருக்கிறார். இதை வெங்கட்ராமனிடம் பேசியதில் தெரிந்து கொண்டார் ராமசர்மா. எனக்கு ஒண்ணுன்னா முரளிக்கு தாங்காது. மாலதி ரொம்ப நல்ல பொண்ணு. கொஞ்ச நாளா பாருங்கோ உடம்பு படுத்துறது. ஆனா அந்த பொண்ணும் ஆபீஸ் போற பொண்ணு வேற என்றார் வெங்கட்ராமன். ஆமா, நீங்க ஏன் மத்த பிள்ளைங்க கிட்ட போய் இருக்கக்கூடாது என்று யதார்த்தமாய் ராமசர்மா வெங்கட்ராமனை கேட்பார். வெங்கட்ராமன் சிரிப்பாரே தவிர பேச மாட்டார். இரவு பூராவும் வாய் ஓயாத இருமல் ராமசர்மாவுக்கு. மகன் மருமகள் தூக்கம் கெடக்கூடாது என்று எண்ணினாலும் அவரால் இருமலை அடக்க முடியவில்லை. ஃப்ரிட்ஜ் வாட்டரை குடிக்காதீங்கன்னா கேட்கறதே கிடையாது. குழந்தைங்க கூட சொன்னா கேட்கறதுகள். உங்க அப்பா இருக்காரே என்று தன் கணவனிடம் பொரிந்தாள் வனஜா. ஏன்பா இப்படி பண்றீங்க? நாங்க ஆபீஸ் போறதா வேண்டாமா? நீங்க படுத்துண்டா லீவு போடக்கூட எங்களால முடியாது என்று ஸ்ரீதர் முனகினான். அடை தின்ற தாகம் தீர பிரிட்ஜ் வாட்டரை குடித்து விட்டார். இப்போது அது தன் வேலையை காட்டுகிறது. இறந்து போன தன் மனைவியை நினைத்து கண்ணீர் முட்டுகிறது ராமசர்மாவுக்கு. இந்தாங்க, பிளாஸ்க்ல வெந்நீர் இருக்கு, குடிங்க என்று டொக்கென்று வைத்துவிட்டு போனாள் வனஜா. ஒரு வாரம் ஓடியது. மருமகளின் வாய்க்கு பயந்து கொண்டு ராமசர்மா வெளியே போகவில்லை. நடுப்பகல் டிஃபனை முடித்துக்கொண்டு ஈசி சேரில் புத்தகம் ஒன்றுடன் சாய்ந்த பொழுது பின்பக்கம் பல பல குரல்கள் ஒலித்தன. ஒரு மணி நேரமா மூச்சு விட முடியல. நல்ல காலம் பக்கத்து வீட்டு பையன் அனுப்பி என்னை கூப்பிட்டுட்டார் என்று மாலதி அங்கே கூறிக்கொண்டிருந்தாள். முரளி ஸ்கூட்டரில் வர டாக்டர் காரில் வந்துவிட்டார் பின்னாலேயே. இதையெல்லாம் பார்த்த ராமசர்மா வெங்கட்ராமனுக்கு ஏதோ என்று ஓடினார். வெங்கட்ராமன் உயரமாக அடுக்கிய தலையணைகள் மீது முகத்தை கவிழ்த்து கொண்டு திணறிக் கொண்டிருந்தார். முரளி, முரளி, என் பக்கத்திலேயே இருப்பா. என்னவோ பண்றதே எனக்கு. ஐயோ அம்மா பரதேவத, என்னை கஷ்டப்படாம எடுத்துக்கோமா, நான் வர தயாராயிட்டேன் என்ற புலம்பல் சுற்றி நின்றவர்களின் கண்களில் நீரை வரவழைத்தன. இப்படி முரளியும் மாலதியும் கிழவருக்கு பண்ணுகிறார்களே, தான் படுத்து விட்டால் வனஜாவும் ஸ்ரீதரும் இப்படி தனக்கு பண்ணுவார்களா என்று எண்ணி தனக்குள் கலங்கி போனார் ராமசர்மா. வயசாயிடுச்சு, எந்த நேரமும் எதுவும் ஆகலாம், யாருக்காவது தந்தி கொடுக்கலாம்னா கொடுத்துருங்க என்று டாக்டர் கூறிவிட்டார். முரளி பறந்தடித்து கொண்டு தந்தி அலுவலகத்திற்கு ஓடினான். மாலதி கண்ணீர் விட்டுக்கொண்டு கிழவரின் அருகில் உட்கார்ந்திருந்தாள். தந்தியைக் கண்டு அவருடைய மகன்களும் மகள்களும் பறந்து வந்தனர். அப்பா அப்பா என்ற கூப்பாடு வீட்டை நிறைத்தன.
முரளி, அப்பாவுக்கு அல்வா பிடிக்கும், வாங்கி கொடுத்தியோ என்று பெரியண்ணா நாராயணன் கேட்டான். அவியெல்லாம் அப்பாவுக்கு உசுராச்சே, மாலதி நீ பண்ணி போடுவியோ என்று பெரிய பெண் விமலா கேட்டாள். நீ நல்ல டாக்டர் கிட்ட காட்டி இருக்கலாம் முரளி, இப்ப எல்லாம் தாண்டியாச்சு பாரு, ஏதோ ஒரு கால் போட்டிருக்க கூடாதோ எனக்கு என்று கேட்டான் சின்ன அண்ணா ரமணி. இதையெல்லாம் வெங்கட்ராமன் காதுகளில் போட்டுக்கொள்ளாமல் போய் சேர்ந்து விட்டார். வீடு அமர்க்கலப்பட்டது. கல்யாண சாவு. தலைக்கு தலை பேசிவிட்டு அமர்க்களமான சமையலும் சாப்பாடும் பேச்சுமாக முடிந்தது. மாலதி, குழந்தைங்க ராத்திரி பால் குடிக்கும், ரெண்டு லிட்டர் பசும்பால் கூட வாங்கி வை, ரெண்டாவது நாத்தி மீனா உத்தரவிட்டாள். முரளி, பசுமாடு தானம் பண்ணணும், நல்ல மாடை வாங்குடா, விலைய பத்தி கவலைப்படாத. பெரியவரின் காரியங்கள் ஜாம் ஜாம் என்று நடந்தேறியது. அப்பாடா, இத்தனை பிள்ளைகள், பெண்கள், வெங்கட்ராமன் கொடுத்து வைத்தவர்தான். பத்துக்கும் கிரேக்கியத்துக்கும் சாப்பாடுனா சாப்பாடா அது? கல்யாணத்தில் கூட இப்படி போட மாட்டார்கள், ஜமாய்த்து விட்டார்கள். ராமசர்மா பின்பக்க அறையில் அமர்ந்து ஜன்னல் வழியே முரளியின் குடும்பத்தையே கவனித்துக் கொண்டு ஏக்க பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தார். அன்று அனைவரும் கிளம்ப போனார்கள். ஒரே பேச்சும் சப்தமுமாக வீடே அமர்க்களப்பட்டது. இந்த கூட்டம் நகர்ந்து விட்டால் வீடு வெறிச்சிட்டு போய்விடும். பாவம் முரளியும் மாலதியும். வெங்கட்ராமன் கொடுத்து வைத்தவர். தன்னை போல் ஒரு பிள்ளையை பெற்று அவர்களிடம் இப்படி பிக்கல் பிடுங்கல் பட்டு கொண்டு இல்லாமல் இருந்தாரே. எல்லாத்தையும் இங்கேயே பிரிச்சுக்கலாம் என்ற பெரியண்ணாவின் குரல் ராமசர்மாவை நிமிர வைத்தது. முரளிக்கு அதிக பங்கு இருக்கும் அல்லவா? பெரியவரை முகம் சுளிக்காமல் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டு வந்தவனாயிற்றே. அம்மா நகைகளை லாக்கர்ல இருந்து எடுத்துட்டு வந்தியேன்னா அதையும் பிரிச்சிரு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு வசதியா இருக்கும். இத்தனை நாள் தான் இந்த கிளம் பூதம் காக்கிற மாதிரி காத்துச்சு அத என்றாள் விமலா. சரியா இருக்கா இல்ல முரளிகிட்ட தூக்கி கொடுத்துடுத்தோ தெரியலையே என்று எரிச்சல் பட்டான் ரமணி. எனக்கு ஒரு பைசா கூட வேண்டாம், பைசாவுக்காக நான் அப்பாவுக்கு செய்யல, நீங்க கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம் என்ற முரளியின் குரல். ஐயோ, இவனல்லவா பிள்ளை. வெங்கட்ராமன், நீங்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர், தசரதனுக்கு ஸ்ரீராமன் கிடைத்தது போல என்று ராமசர்மாவை பாராட்ட வைத்தது முரளியின் குரல். அவர்களுக்குள் பங்கு வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். கசகசவென்று பேச்சுவார்த்தைகள் ராமசர்மாவின் காதுகள் வரை எட்டவில்லை. அவர்கள் கட்டாயப்படுத்தி முரளியை பெற்றுக்கொள்ள செய்திருப்பார்கள் என்று நம்பி நம்பினார் ராமசர்மா.
அனைவரும் கிளம்பி போய் விட்டார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வனஜாவும் ஸ்ரீதரும் குழந்தைகளுடன் சினிமாவுக்கு போய்விட்டார்கள். முரளியுடன் பேசும் ஆவல் ஏற்பட்டது ராமசர்மாவுக்கு. கதவை சாத்திக் கொண்டு பின்பக்க வீட்டுக்கு நடந்தார். மாலு, அப்பா ஹார்ட் அட்டாக்ல படுத்த அன்னியிலிருந்து கணக்கு எழுதி வச்சிருக்கேன். ஒரு பைசா விடல. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம். மாடே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிடுச்சு. பெரியண்ணா கடைக்கு போய் வர எல்லா காருக்கும் என் கணக்குல பெட்ரோல் போட்டது, அது ஒரு ஐநூறு. ராமசர்மாவால் பேசாமல் இருக்க முடியவில்லை. உன்னுடைய பங்குக்கு வந்தது எவ்வளவு முரளி என்று முரளியை பார்த்து கேட்டார் ராமசர்மா. முரளி திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தான். வாங்க சார், வாங்க. ஆமா முரளி, அப்பா காரியத்தை ஜம்முன்னு நடத்திட்டேன். நீ ஒருத்தனாவா செலவழிச்ச? அண்ணாக்கள் பங்கு போட்டுக்கல? உன்னுடைய பங்கு பணம் நகையெல்லாம் எவ்வளவு வந்துச்சு? ஆவலை அடக்க மாட்டாமல் கேட்டார் ராமசர்மா. முரளியின் பார்வை பெரியவர் படுத்து கிடந்த கட்டிலின் அடியில் சென்றது. கிழவர் உபயோகித்த செருப்பு அது. பரதனுக்கு ராம் பாதுகை போல எனக்கு இதுதான் அப்பா விட்டு போன சொத்து என்றான் முரளி. என்ன அநியாயம், நீ ஏன் சும்மா விட்ட? நீயும் உன்னுடைய அப்பா வயித்துல பிறந்த புள்ளதானே என்று சீறினார் ராமசர்மா. இல்ல சார், நான் வளர்ப்பு புள்ளதான். பெத்த பிள்ளைகள் அவரை பாரம்னு நினைச்சு ஒதுக்கிட்டாங்க. என்ன ரெண்டு வயசுல இருந்து எடுத்து வளர்த்தார் இவர். அந்த நன்றியை தெரிவிச்சுக்க இதை தவிர வேற வழி எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் அவர் இருந்திருக்கலாம். அவரை கேட்காம நான் ஒண்ணுமே பண்ணுனதில்ல என்ற முரளி சிறு குழந்தையாக மாறி அழுதான். தான் வளர்த்ததற்கு பலன் இவன் தன்னை வைத்து போஷிக்கட்டும் என்றுதான் வெங்கட்ராமன் தன் அந்திம செலவுக்காக கூட ஒன்றும் தராமல் இறந்து போனாரா? ராமசர்மாவால் பேச முடியவில்லை. ஏண்டா ஸ்ரீதரா, இவ்வளவு நாளி என்ற அவரது குரலை கேட்க விடாமல் வனஜா அதட்டிக்கொண்டே வந்தாள். நாங்க என்ன சின்ன குழந்தைகளா? வாசல்ல பணியில் எதுக்காக வந்து நிக்கிறீங்க? உங்களுக்கு சொன்னாலே புரியாதுப்பா. நாலு பேர் எங்களை என்ன சொல்லுவாங்க? உங்க அப்பா குழந்தைகளை விட மோசம் என்று வனஜா கத்திய போது வெங்கட்ராமனின் மகன்களை விட அவர் மகன் மேலானவன். அன்பை கொடுத்து கண்டிப்பை பெறும் அவரல்லவா அதிர்ஷ்டசாலி. ராமசர்மாவுக்கு பெருத்த நிம்மதி ஏற்பட்டது முதன் முதலாக. இந்த கதை மங்கையர் மலர்ல ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான ஒரு அருமையான குடும்ப சிறுகதை. இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.